வணக்கம். இந்துக்கள் எல்லாரும் கையில் துப்பாக்கி வச்சிருக்கணும். இந்துக்களுக்கு துப்பாக்கி கையில் வச்சிருக்கிறதுக்கான உரிமைகள், அந்த விதிமுறைகளில் தளர்வுகள் ஏற்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய ஒருத்தன் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறான். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்தியாவிலேயே சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமாக இருக்கக்கூடிய மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை என்ன, அங்கே இருக்கக்கூடிய பட்டியலின வகுப்பை சார்ந்த மக்களுடைய நிலைமை என்ன, எல்லாம் நம்ம வந்துட்டு டெய்லி நியூஸ்களாக வருது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், இல்லை, ஒட்டுமொத்தமாக இவன் என்ன சொல்கிறான்னா, இந்துக்களுடைய கைகளில் துப்பாக்கிகள் வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்குது, அதனால் அவங்க வாங்குறதை வந்து சுலபப்படுத்தணும், அந்த விதிமுறைகள் எல்லாம் தளர்வுகள் ஏற்படுத்தி ரொம்ப சுலபமாக இந்துக்கள் கையில் துப்பாக்கிகள் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு நரசிங்கானந்த்னு சொல்லும்போது உங்களுக்கு உடனடியாக இந்திய மக்களுக்கு உடனே தெரிஞ்சிடும் இவன் யார் அப்படின்னா. இவன் வாய் திறக்கிறதே எதுக்காக அப்படின்னா மத கலவரத்தை தூண்டுறதுக்காக தான். உங்களுக்கு தெரியும், இவன் ஒரு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்தி அதில் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக என்னெல்லாம் பேசினா அப்படிங்கிறது தெரியும். அது தொடர்ந்து அவன் சிறையில் கொஞ்ச நாள் இருந்தான். இப்போ சிறையிலேருந்து வெளியே வந்திருக்கிறான். வந்தவன் தான் இப்போ வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறான். இப்போ கடிதத்தில் தான் அவன் என்ன சொல்கிறான்னா, இந்துக்களையும் இந்து மதத்தையும் பாதுகாப்பதற்கு இங்கே யாருமே இல்லை, அதனால் இந்து மக்கள் தன்னைத்தானே பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது, அதனால் துப்பாக்கிகள் அவங்க உரிமம் பெறுவதற்கு விதிமுறைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் தளர்த்திருங்க அப்படின்னு எழுதியிருக்கிறான். அப்போ நம்ம நரசிங்கானந்திட்ட கேட்க வேண்டிய முதல் கேள்வி, யோகியினுடைய ஆட்சியில் மோடியினுடைய ஆட்சியில் இந்துக்களுக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிறத ஒத்துக்கிறியா நீ? சரி, நல்லது. இப்போ நான் என்ன கேட்குறேன், உத்தரப்பிரதேசத்தில் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சர்வசாதாரணமாக பட்டப்பகலில் ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் போட்டு மற்றவர்களை கொலை செய்யக்கூடிய காட்சிகள் நடந்திருக்கா இல்லையா? உத்தரப்பிரதேசத்தை பற்றி நீங்கள் இன்னொரு செய்தியை தெரிஞ்சாகணும். அங்கே இருக்கக்கூடிய உயர் வகுப்பினர், சரியா, தொழிலதிபர்கள், பெரும் பணக்காரர்கள், இவங்க எல்லாருமே துப்பாக்கி வச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் கையில் துப்பாக்கி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு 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 பெரிய ஒரு ஒரு கௌரவமாக நினைக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது. அந்த அளவிற்கு அங்கே சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சிஏஏ ப்ரொட்டஸ்ட் நடந்தது, பெரிய போராட்டம் நடந்தது உத்தரப்பிரதேசத்தில். 22 அப்பாவி மக்கள், அதில் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது, ஒரு முதியவர் பள்ளி வாசலில் தொழுகை நடத்திட்டு வெளியே வர்றார். அவர் நடக்கிறதுக்கே கஷ்டம். அவர் தொழுகை நடத்திட்டு வெளியே வர்றாரு, அவரை சுட்டு தள்ளிட்டாங்க. இது நடந்தது. அது சுட்டது போலீஸ்காரன் கிடையாது. போலீஸ்காரனை முன்னாடி நிப்பாட்டிட்டு, அரணாக நிப்பாட்டிட்டு பின்னாடி இருந்து சங்கபரிவார கும்பல் துப்பாக்கியால் முஸ்லீம் மக்களை சுட்டு கொலை பண்ணாங்க அப்படிங்கிற தகவல்கள் அங்கிருந்து வந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ அங்கே சர்வசாதாரணமாக எல்லாருமே இந்த பிஜேபிக்காரன்லாம் சர்வசாதாரண துப்பாக்கி. இப்போ நீங்கள் பாருங்களேன், கடந்த காலங்கள்ல எல்லாம் எங்கேயாவது பிரச்சனைகள் நடந்ததுன்னா போலீஸ்காரங்க முன்னாடி நின்று போராட்டத்தை தூண்டுறவங்க மீதில் வந்து தாக்குதல் நடத்தக்கூடியதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லியில் அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இடத்துலலாம் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வரும்போது போலீஸ்காரன் கையை கட்டி வேடிக்கை பார்ப்பான். பிஜேபிக்காரன் சங்கபரிவார குண்டர்கள் கையில் ஆயுதங்களை ஏந்திட்டு சர்வசாதாரணமாக கலவரத்தில் அவங்க ஈடுபடக்கூடிய காட்சி, பல்வேறு வன்முறைகளை நடத்தக்கூடிய காட்சியை பார்த்தோம். சிஏஏ புரொட்டஸ்டுக்கு எதிராக டெல்லி மாணவர்கள் போராடிய போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, போலீஸ்காரன் நிற்கிறான், ஆனால் ஆர்எஸ்எஸ்காரன் கையில் தடியோடு அந்த பிள்ளைகளை அடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ ஆர்எஸ்எஸ்காரனே இன்னைக்கு அதை பண்ணுறான், பிஜேபிக்காரனே அதை பண்ணுறான், சங்க பரிவாரங்களே அதை பண்ணுறான். இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த விதிமுறைகள், துப்பாக்கி கொடுக்குற விதிமுறைகளில் தளர்வு நடத்தணும், இங்கே எல்லாருக்குமே ஆபத்து. ஒன்று, நீ என்ன சொல்கிற, மோடியினுடைய ஆட்சியில் யோகியினுடைய ஆட்சியில் இந்துக்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா ஓகே, நமக்கு அதுக்கு மேலே ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. இந்தியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இவர்களுடைய ஆட்சியில், இல்லையா? இந்துக்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ இங்கே பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. கும்பமேளாவில் எவ்வளவு கனவோடு வந்திருப்பான் இல்லையா? அங்கே வந்து குளிச்சுக்கிட்டு பாவத்தை போக்கலாங்கிற கனவோட எத்தனை பேர் புறப்பட்டு வந்திருப்பான், அதில் எத்தனை பேர் இறந்து போனான், இறந்து போனவனில் எத்தனை பேருக்கு சிகிச்சை கிடைக்கல, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரி, அங்கே அப்படின்னா டெல்லியில் வரான், டெல்லியிலேருந்து வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம்னு பார்த்தா அங்கேயும் கொஞ்சம் பேர் செத்து போகிறான். இதெல்லாம் செஞ்சது யார்? உங்கள் ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறவன் தானே, இந்துக்களுக்காக ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்கிறவன் தானே இதையெல்லாம் பண்ணியிருக்கிறான். அப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்கள் இவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செஞ்சு உள்ளே தூக்கி போடணும், சிறையிலேருந்து உங்களுக்கு பிணையே கொடுக்கக்கூடாது. நீதிமன்றங்களே தன்னிச்சையாக முன் வந்து இந்த சாமியார் போர்வையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பயங்கரவாதிகளை தூக்கி நிரந்தரமாக சிறையில் அடைக்கணும், ஆயுள் தண்டனை கைதிகளாக மாற்றணும். இல்லாமல் இருந்தால் இன்னும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை இவங்க உருவாக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.